S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக ஆறு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆறு கன்றுகளும் பதினெட்டாயிரம் முதல் இருபத்தி மூணாயிரம் வரை அதிகபட்ச விலையாக விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஸோ இதுக்கு மேலே விலை கிடையாது. இந்த ஆறு கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து கன்று வளர்ப்பில் ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, நாட்டு கன்று வளர்ப்பில் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனளிக்கும். முதலாவதாக கிர் கிடாரி கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த கன்றோட வயது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா பன்னிரெண்டு மாத வயதுடைய ஒரு கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல வளமான கன்றுங்க. நல்லா அந்த காதுல எந்த அளவுக்கு தொங்கியிருக்கு பாருங்க. பிரீட் கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று அப்படின்றாங்க. நல்லா அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா முகலட்சணமாக இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் இருபத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவிலேயே இந்த கன்று தான் அதிகபட்ச விலை. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல அருமையான ஒரு கிர் கிடாரி கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் தஞ்சாவூரில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது தஞ்சாவூர்லேருந்து ஒரு ஏழுலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இந்த அனைத்து கன்றுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிளாக தான் இருக்குது. எங்கே கேட்டாலும் கன்றுகளை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இரண்டாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு ரெட் சிந்தி கிராஸ் கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கன்றோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பதினோரு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்றுங்க. ரெட் சிந்தி கிராஸு, நல்ல அருமையான வளமான நல்ல சூப்பரான கிடாரி கன்றுங்க. இந்த கன்றும் சுழி சுத்தம் தான். ஆக்சுவலாக வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆறு கன்றுகளுமே சுழி சுத்தமான கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை ஜெஸ்ஸியும் ரெட் சிந்தியும் கிராஸான மாடாகவே சொல்கிறாங்க. எல்லாமே நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. இவங்களோட பண்ணையில் எல்லாமே கன்று இன மாடுகள் தான். நாங்கள் வெளியே வாங்கி கொடுக்கல, எல்லாமே எங்கள் பண்ணையில் எங்கள் மாடுகளோட கன்றுகளையே நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். ஸோ வெளியெல்லாம் வாங்கி பத்து ரூபா மேலே வச்சுலாம் கொடுக்கல, டைரெக்டாக எங்கள் பண்ணை கன்றுகளாகவே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதினோரு மாத வயதுடைய கிடாரி கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் இருபத்தோராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக இந்த ஆறு கன்று இருக்குங்க. உங்களுக்கு வந்து எந்த கன்று தேவையோ எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஒரு மூணு கன்று வேணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஆறு கன்றுமே எடுத்து கொடுக்குறதுனாலும் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவும் பயனளிக்கும். விலை ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் தான் வந்து மாட்டின் உரிமையாளர் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. நீங்கள் தாராளமாக கன்றுகளை வாங்கி பக்குவம் பண்ணி தாராளமாக வளர்த்திக்கலாம். மூன்றாவது கன்றோட டீட்டெயிலாக பார்க்கலாம். மூன்றாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு பிள்ளை கன்றுங்க. அதாவது சந்தன பிள்ளை கன்று. ஸோ இன்னும் கலர் வந்து எப்படி வேணாலும் மாறுபடும். தற்போதைக்கு சந்தன பிள்ளை கலரில் இந்த கன்று வந்து அமைஞ்சிருக்குங்க.
இந்த கன்றோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு மாத வயதுடைய நல்ல அருமையான தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரி கன்றுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கன்றுக்கான டீட்டெயிலையும் விலையும் தனித்தனியாக செப்ரேட்டாக சொல்கிறேங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த கன்றை தெளிவாக கேட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆறு கன்று போடுறாங்க, நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, மாட்டின் உரிமையாளரும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஒன்றாவது கன்று ரெண்டாவது கன்று அப்படின்னு கூட நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா இந்த வரிசையில் மூணாவது கன்றாகவே இருக்குது. ஏழு மாத வயதுடைய கிடாரி கன்று பதினெட்டாயிரம் விற்பனை விலை, முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சந்தன பிள்ளையில நல்ல அழகான ஒரு கிடாரி கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம க அடுத்த கன்றோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. நான்காவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு ரெட் சிந்தி கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெட் சிந்தி கிராஸ் கிடாரி கன்றுங்க. இதோட வயது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு எட்டு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் நல்ல பால் வர்க்கமான கன்று தாங்க. உங்களுக்கு வேணால் இதோட தாய் மாடுகளை வேணால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய கிடாரி கன்றுகளாகவே சொல்கிறாங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, எல்லாமே சாதுவான கன்றுகளாகவும் விற்பனைக்கு வந்துருங்க. மடிக்கூச்சம் இல்லா கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. எல்லாமே இந்த ஒரே வரப்புலேயே கட்டி மேய்க்கிறாங்க. பயிர் மேய்ஞ்சிற போது பாவம். நல்ல அருமையான கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் பதினேழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எட்டு மாத வயதுடைய ஒரு கிடாரி கன்று பதினேழாயிரம் ரூபாய் விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் வந்து நிர்ணயிச்சிருக்காருங்க. நல்லா இதுவும் சாதுவான கிடாரி கன்றாவே மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ நம்ம அடுத்த கன்றோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இது வந்து ஐந்தாவது கிடாரி கன்றுங்க. இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு காங்கேயம் கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு சொல்கிறாரு மாட்டுக்காரர். இதுவும் ஓரளவுக்கு சாதுவான குணம் தான். நீங்கள் வீடியோவில் பார்க்கறதுக்கு லைட்டாக மறைச்சலாக இருக்கலாம். இதோட கலர் பாருங்கள், இதுவும் ஒரு பிள்ளை கலரில் இருக்குது. மேபி கலர் வந்து இது மயிலையாகவும் மாறலாம், இல்லை செவலையாகவும் வரலாம். நமக்கு அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. நல்ல ஒரு கிடாரி கன்றாவே இந்த மாடு வந்து மாறுபடும். ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும் ஆர்வம் இருக்குது, அதுவும் நம்ம இனத்தோட நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னா இந்த கன்றை நீங்கள் தாராளமாக பக்குவம் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தோம்னா சிந்து மாடு இருக்குது, கிர் மாடு இருக்குது, காங்கேயம் இருக்குது, தார் பார்க்கரும் வீடியோவில் இருக்குங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாம். இந்த காங்கேயம் கன்றோட வயதுன்னு பார்க்கும்போது ஏழு மாத வயதுடைய கன்று ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னா நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கடைசி கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு பிளாக் கலர் தார் பார்க்கர் மற்றும் ஹெச்எஃப் இரண்டும் கலந்த கலப்பின கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஹெச்எஃப்பும் தார் பார்க்கரும் மிஸ் மிக்ஸ் ஆகிருக்குங்க. நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் வரும். கிளைமேட் நல்லா தாங்கும். பர்டிகுலராக நல்ல கன்றாக அமைஞ்சிருக்கும். நல்ல பால் வர்க்கமான கன்றாகவும் இருக்கும். ஏன்னா ஹெச்எஃப்க்கு தேவையான பாலும் கிடைக்கும், தார் பார்க்கருக்கு தேவையான ஃபேட் எஸ்என்எஃப்பும் கிடைக்கும். கிளைமேட் அடாப்ஷனும் நல்லாவே ஒத்து போகும். நல்லா அருமையான கன்றாக இருக்குது, நல்ல வளமான கன்றாக இருக்குது. இதோட இந்த கன்றோட வயது அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு பதினோரு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலும் தெரியும், எந்த கன்றுமே உடைச்சல் இல்லை, நல்ல தரத்தில் இருக்குது. எல்லாமே வந்து ப்ரீட்லேயும் இருக்குது, கிராஸ்லேயும் இருக்குது. ஒரு கிர் மாடு இருக்குது, ரெட் சிந்தி மாடு இருக்குது, காங்கேயம் இருக்குது, தார் பார்க்கர் எக்ஸ் ஹெச்எஃப் மிக்சிங் மாடும் இருக்குது. சிந்தியும் ஜெஸ்ஸியும் கிராஸான மாடுமே விற்பனைக்கு வந்துருங்க. எல்லாமே நல்ல வளமான கிடாரி கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருக்குங்க. கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த கன்றுகளை பக்குவப்படுத்திக்கலாம். ஃபைனலி இந்த அந்த அந்த தார் பார்க்கர் கிடாரி கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் பார்த்த அனைத்து கிடாரி கன்றுகளுமே சுழி சுத்தம் சாதுவான கன்றுகளாகவும் இருக்குது. எதுக்குமே மூக்கணாங்கயிறு குத்தலை, பல் போடலை, எல்லாமே அருமையான வளர்ப்பு கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். மாடு எங்கே இருக்குன்றது திரும்ப பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுமார் ஒரு தஞ்சாவூர்லேருந்து ஒரு ஏழுலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அனைத்து கன்றுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.